மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய பதிவுல வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு அனலைஸ் தான். இது வந்து மாற்று கருத்து நிறைய இருக்கலாம், எப்படி ஏதுன்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னா இது ஒரு சின்ன ஒரு அலசல் தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா இன்னைக்கு டிவி விவாதத்துல தென் மாவட்டங்களில் ஏடிஎம்கே வந்து பின்னடைவா அப்படிங்கிற ஒரு விஷயத்த பிரேக்கிங் நியூஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி sengottaiyan தரப்புல வந்து சமாதானம் செய்ய அவருக்கு யாரு? பாஜக. அதே பாஜக மேலிடம் மீது அண்ணாமலை அதிருப்தி என தகவல் அப்படின்னு சொல்லி, ஆனா தகவல் தான், ஆனா அது கன்ஃபார்மா இல்லையாங்கிறதெல்லாம் அது யாருக்கும் தெரியாது. ஏன்னா ஊடகம் அந்த மாதிரி கட்டமைக்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஊடகம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி எப்படியாவது ஒரு பிளவுபடுத்தணும்னு முயற்சி செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு வெற்றியாங்கிற ஒரு மாதிரி தான் நம்ம இன்னைக்கு பேசப்படணும். ஏன்னா இன்னைக்கு வந்து பாருங்களேன், அதாவது அன்னைக்கு ஓபிஎஸ் வெளியே போனாரு. அப்புறம் ஓபிஎஸ் போனதுக்கு அப்புறம் வந்து தென் மாவட்டங்கள்ல வந்து ஏதாவது ஒரு டிடிவி இருக்கிறாரு, அவரை வச்சு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிருக்காங்க போல இருக்கு. இப்ப டிடிவி தினகரன் அவர்களும் போயிட்டாங்க. துரோகம் அது இதுன்னு சொல்லி அது அவங்க கட்சி விவகாரம், நம்ம அதுக்குள்ளார போல. டிடிவி தினகரன் வந்து இதுக்கு முன்னாடியே போயிருக்கணுங்கிற நம்ம கருத்து. ஏன்னா ஏதாவது ஒரு கூட்டணியில அவங்க இருக்காங்க, நாங்க ரொம்ப மோடி வர்றதுக்காக நாங்க உதவி செஞ்சோம், அதனால என்டிஏ கூட்டணியில் நாங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு வளைஞ்சு கொடுத்த மாதிரி, ஒரு கெத்து இல்லாம கொடுத்த மாதிரி தான் இது வரைக்கும் இருந்தது. ஏன் இதுக்கு முன்னாடியே அவரு போயிருக்கலாமே அப்படின்ற ஒரு நான் டிசம்பருக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. அதை வந்து முன்கூட்டியே சொல்லியிருந்த ஒரு கெத்து இருக்கு வந்து நம்ம இங்க பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு மக்கள் பணியை பார்க்காம வந்து ஒரு கூட்டணி மட்டும் அமைஞ்சிட்டான்னா கெத்து இருக்காதுன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா மக்கள் பிரச்சனையை பார்த்து அவங்களுக்கான ஒரு கட்சியை உருவாக்கி இருக்கிறாரு, அவங்களுக்கான என்ன பிரச்சனைன்னு போராடணும். அப்பதான் அந்த கட்சியில ஒரு மதிப்பு இருக்கும். அதை நம்பிதான் கூட்டணி இருந்தாலும் கூட சீட்டு இத்தனை சீட்டு வேணும்னு டிமாண்ட் பண்ணலாம். அந்த பிம்பத்தை அவங்க கட்டமைக்கணும். அதே மாதிரிதான் இன்னைக்கு வந்து பாஜக என்ன தைரியத்துல இன்னைக்கு போராடுறாங்க? அதாவது நோட்டாவில இருந்து ஒரு 18-20% வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் எடுத்துட்டு வந்துட்டாருங்கிற ஒரு கருத்து இருக்கு. அதனால வந்து இன்னைக்கு வந்து எடுத்த உடனே இன்னைக்கு வந்து சீட்டு கொடுத்துருவாங்களாங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து அண்ணாமலை பாஜகவுக்குன்னு ஓட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. அது அண்ணாமலைங்கிற ஒரு தனிப்பட்ட நபருக்காக வந்த ஓட்டுன்னு தான் நம்ம இன்னைக்கு கவனிக்கணும். அவரோட ஆளுமை, அவரோட அரசியல் ஆற்றல் பற்றி அந்த விஷயம் தான் நம்ம இன்னைக்கு எடுக்கணும். அப்போ அந்த இடத்துல வந்து இன்னைக்கு அண்ணாமலை இல்லைன்னு நம்ம வைங்களேன், நினைச்சு பாருங்க இன்னைக்கு எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. அப்போ இந்த இடத்துல வந்து இன்னைக்கு ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, சமூக பிரச்சனை, நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இவங்க வந்து sengottaiyan தரப்புல வந்து அவர் வந்து நாளைக்கு ஒரு 5ஆம் தேதி நான் ஒரு விஷயத்த நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ அந்த இடத்துல வந்து சமாதானம் பண்ண வேண்டிய அவசியம் பாஜகவுக்கு என்ன தேவைங்கிற ஒரு கேள்வி இங்க இருக்கு. ஏன்னா அது உட்கட்சி பூசல், அவங்களுக்குள்ளார ஒருங்கிணைப்பு, அது நாளைக்கு ஒன்றும் சொல்ல மாட்டார், அவர் வந்துட்டு கட்சியை ஒருங்கிணைக்கணும் அது இதுன்னு சொல்லிட்டு போயிடுவாரு. ஆனா இவங்களுக்கு அது வேலையா அப்படின்னு நம்ம கவனிக்கணும்.
ஏன்னா பாஜக வந்து இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு கட்சி வளர்ந்துட்டு இருக்கு, ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல வந்து மக்கள் பிரச்சனை கையில் எடுத்து ஒரு அளவுக்கு வளர்ந்துருக்கு. இன்னைக்கு மாநில தலைவராக இருக்கிறவங்க, இன்னைக்கு பாஜக தலைவர்கள் எல்லாம் மக்கள் பிரச்சனை யாருமே பேசல. இன்னைக்கு எந்த ஒரு பிரச்சனை எங்க நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு அறிக்கை விடுறாங்க ஊடகத்துல, இதை தாண்டி என்ன மக்கள் பிரச்சனை எங்க போராடினாங்க? மக்களுக்கு எந்த பிரச்சனையும் நடக்கலையா? அப்ப இவங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னைக்கு வந்து கூட்டணி பத்தி தான், இதை வந்து ஒரு கூட்டணி பத்தி பேசிட்டே இருப்பாங்களே ஒழிய இது மக்களுக்கு ஓட்டா நாளைக்கு வந்து எழுச்சியா வந்துருமான்னு தான் இன்னைக்கு கேள்வி. சரி, மேலிடம் அமித்ஷா சொல்லிட்டாரு, கூட்டணி மட்டும் ஒருங்கிணைச்சு நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒருங்கிணைக்கப்பட்டதா? இல்லையே, எல்லாம் வெளியே போயிட்டாங்களே. டிடி போயிட்டாரு, ஓபிஎஸ் போயிட்டாரு, எல்லாமே போயிட்டாங்களே. அப்ப என்ன பலம் இங்க இருக்கு அப்படின்னு நம்ம கவனிக்கணும். சரி, அப்படி எந்த பலமும் இல்லைன்னாலும் பாஜக ஒரு கெத்தா சொல்லலாம், நாங்க மக்கள் பலம் இருக்கு அப்படின்னு சொல்லணும். அப்ப மக்கள் பிரச்சனை கையில் எடுத்தாதான் முடியும் இன்னைக்கு. அப்ப மக்கள் பிரச்சனை இன்னைக்கு கையில எடுத்துட்டு இருக்காங்களா? ஒரு கேள்வி இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு இருக்கு. இதை தாண்டி இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு ஈகோ பிரச்சனையா இல்ல, இப்போ செங்கோட்டையன் இருக்கிறாரு. இப்ப செங்கோட்டையன் வந்து அப்படி ஒரு கட்சி ஒருங்கிணைப்புல இருக்கு. இன்னைக்கு நான் வந்து மக்கள் மத்தியில வந்து ஏன் ஒரு இது வந்து ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்ன்ற மாதிரி இன்னைக்கு டிகி ஊடகமோ இல்ல டிஎம்கேக்கு கொண்டாட்டம் தானே. செங்கோட்டையன் அந்த மாதிரி ஒரு விஷயம் உட்கட்சி பூசல் இருந்தானா நாளைக்கு நான் ஏன் தனியா நான் சொல்றேன் இப்படிங்கிற ஒரு ஏன் விட்டு கொடுக்கணுங்கிற ஒரு கேள்வி வருமா வரதா? உள்ளுக்குள்ளார ஏதோ ஒரு அரங்கத்துல பேசி ஏதோ ஒரு சரி செய்யப்பட வேண்டிய விஷயத்த நாளைக்கு இன்னைக்கு பாருங்க, எல்லா பிரேக்கிங் நியூஸ்ல செங்கோட்டையன் ஏதோ விலகிடுவாரு, இபிஎஸ் சசிகலாவும் ஓபிஎஸ் செங்கோட்டையன் எல்லாம் விஜய் கிட்ட போயிருவாங்க. எப்படிப்பட்ட ஒரு மனநிலை பாருங்க இன்னைக்கு. அப்போ செங்கோட்டையன் தரப்பு கூட ஒரு முதிர்ச்சி இல்லாத அரசியலை கையில எடுத்துட்டு இருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க வருது. ஏன்னா இதெல்லாம் ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் இல்லை. ஏன்னா இது வந்து அதிமுகவுக்கு பின்னடைவதை கொடுக்கும். தொண்டர்கள் மத்தியில வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியல் எடுக்காது இன்னைக்கு. ஆனா இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து மக்கள் வந்து முடிவு பண்ணிட்டான்னா என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். இப்போ ஒரு சமயத்துல வந்து டிஎம்கே மூன்றாம் இடம் போச்சு, தேமுதிக ரெண்டாம் இடம் எதிர்கட்சியா வந்துச்சு. அதே மாதிரி பாஜக வந்து எத்தனையோ இடத்துல வந்து அதிமுகவை மூன்றாம் இடம் தள்ளி இருக்கு. அப்ப என்ன வேணுமானாலும் நடக்கலாம். காரணம் என்னன்னா மக்களோட நின்று மக்களோட பயணிச்சதுனால மட்டும்தான் அந்த ஓட்டு சதவீதம் வந்திருக்கு. ஆனா இன்னைக்கு உண்மையிலேயே யதார்த்தமா சொல்லணும்னா மக்கள் பிரச்சனையா பாஜக கையில எடுக்கல, எந்த ஒரு பிரச்சனையும் கூட கையில எடுக்கல. அவங்களுக்காக எந்த இடத்துல போராட்டம்னு கவனிச்சு பாருங்களேன், எந்த இடத்துல போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க? எத்தனையோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ அமித்ஷா வரும்போது கூட எடப்பாடி பழனிசாமி அவர் வேலையை தான் பார்த்துட்டு இருந்தாரு. அவரு இங்க வந்து மேடை ஏறி உட்காரல.
ஆனா அந்த மாதிரி அவர் அவர் வேலையை அவர் மக்கள் பணிக்காக அவர் போறாரு. அதே மாதிரி தானே இங்க வந்து இவங்க மக்கள் பிரச்சனையை பார்க்காம இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் பின்னாடி போனோம்னா எப்படிப்பட்ட ஒரு மனநிலை பாருங்க. இப்போ இன்னைக்கு நம்மளோட தரப்பு கேள்வி எல்லாம் என்னன்னா, இப்ப வந்து மக்கள் பிரச்சனையை ஏன் கையில எடுக்கல இன்னைக்கு? ஏன்னா இதை தான் அண்ணாமலை அவர்கள் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ன்னு ஒரு, ஏன்னா டெல்லி தலைமை ஆனாலும் கூட அண்ணாமலை அவர் முன்கூட்டியே சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இங்க நடக்கிறதே வேற, இன்னைக்கு அரசியல் வேற மாதிரி இருக்கு. ஆனா டெல்லி தலைமை பார்க்குற பார்வை வேற மாதிரி இருக்குன்னு தான். ஆனா இதெல்லாம் தாண்டி அதாவது டிசம்பர்ல எல்லாம் ஒண்ணு எல்லாமே ஒன்று கூட வாய்ப்பு இருக்கு, ஏதாவது ஒண்ணு பண்ணி நீங்க பண்ணிருவீங்க, அது இருக்கலாம். ஆனா இன்னைக்கு வந்து என்னதான் நடந்தாலும் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ங்கிறது இல்லைன்னா எதுவுமே நடக்காதுன்னு தான் பார்க்கணும். ஆனா இன்னைக்கு வந்து யாரு துரோகம் பண்ணியிருக்காங்க, யாரு துரோகம் செய்யலைங்கிறதெல்லாம் பின்னாடி டிடிவி தினகரன் எல்லாம் அது அவங்க கட்சி உட்கட்சி பிரச்சனை. ஆனா இன்னைக்கு வந்து அதிமுக தரப்புல வந்து நிறைய இன்னைக்கு பிரச்சாரம் போயிட்டு இருக்காங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே ஒழிய யாருமே ஒரு பிரச்சனையை கையில எடுக்கலன்னு தான் பார்க்கணும். இப்போ அண்ணாமலை அவர்கள் நேத்து அதாவது 8 ஆபீசர்ஸ் இருக்காங்க காத்திருப்பு பட்டியலில். ஆனா 9வது ஒருத்தர் இருக்கிறவங்களை எடுத்துட்டு வந்து பொறுப்பு டிஜிபியா கொடுக்குறாரு. புள்ளி விவரத்தோட உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக இவங்க வந்து அண்ணாமலை அவர்கள் விஷயத்தை கொடுக்குறாரு. ஆனா இதெல்லாம் யாரு சொல்லணும்? அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. ஆனா இதெல்லாம் எதிர்கட்சி தானே பேசணும். இன்னைக்கு எதிர்கட்சி பேசலையே. அப்ப இதனாலதான் என்ன பண்றாங்கன்னா ஜெர்மன்ல வந்து நல்ல கோட் சூட் போட்டு ரெண்டாவது முறையா டிஎம்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் கவனிக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து திமுகவை வெளியேற்றணும் அப்படின்னு ஒற்றை கருத்தை வச்சு கூட்டணி பலத்தை வச்சு இல்லை. இன்னைக்கு மக்கள் கிட்ட வந்து திமுகவோட அவலத்தை, திமுகவோட பிரச்சனை என்ன, மக்களுக்கு என்ன எதிராக பண்ணிட்டு இருக்காங்க, மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தணும். எந்த ஒரு பிரச்சனையும் மக்களிடையே கொண்டு போறதில்லை. அப்ப எப்படி ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸே இல்லாம எப்படி நாங்க முன்னேறிடுவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பாஜக ஏடிஎம்கே வந்து இன்னைக்கு பிரச்சாரத்தை போயிருக்காங்க. ஏதோ ஒரு மக்களோட பிரச்சனையை அவர் பேசிட்டு இருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு வந்து பாஜக எதுவுமே பேசல. இன்னைக்கு வந்து நேர அதிமுக கிட்ட நாங்க இத்தனை சீட்டு வேணும் அப்படின்னு கேட்டோன்னு கொடுப்பாங்களா? எதை வச்சு கொடுப்பாங்க? இன்னைக்கு கட்டமைக்கிற பிம்பத்தை வச்சுதான் அவங்க கொடுப்பாங்க. ஓ, பாஜக வந்து இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு இருக்குன்னு. என்ன செல்வாக்கு இருக்கு இன்னைக்கு? இப்படி எல்லாம் ஒரு கேள்வி வரும். இது கண்டிப்பா 2026 தேர்தல்ல எப்படியோ 3 கட்சி எல்லாமே ஒருங்கிணைச்சிட்டான்னா பிரச்சனையே இல்லை. அப்படி ஒருங்கிணைப்பு இல்லைன்னா ஏதோ ஒரு லக்குல, அதாவது நேச்சுரலா டிஎம்கேக்கு எதிராக நிறைய கருத்துக்கள் இருக்கிறதுனால மக்கள் வந்து அவங்களுக்கு எதிராக ஓட்டு போட்டு ஜெயிச்சாதான் உண்டு. அப்படி இல்லை, நாங்க கூட்டணி விஷயத்துலதான் இருப்போம், கூட்டணியில ஒருங்கிணைக்கிறதுக்காக தான் நாங்க நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இதை பேசிட்டு இருந்தான்னா நாளைக்கு 2026 டிஎம்கே மாபெரும் வெற்றி.
Manidha NEE மகத்தானவன், manidha NEE மகத்தானவன், manidha NEE மகத்தானவன்.